ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இதழ் முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் எழுத்தாளர் தி சு சிவசங்கரின் சிறுகதை லெமன் சாதம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எலுமிச்ச சாதம், இப்படித்தான் நான் அழைப்பது எலுமிச்சம்பழ சாதத்தினை. என் பள்ளி பருவ நாட்களில் சிறுவயதில் என் பெரியம்மா மூலம் அறிமுகமாகியது. பார்த்தவுடன் பிடித்து போனது. அதன் இள மஞ்சள் நிறமும் மேனியில் எண்ணெய் தடவி பொரித்த நிலக்கடலையும் கரும் பச்சை நிற கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, கடுகு என பெருங்காய நறுமணத்துடன் ஆளை மயக்கியது. பொல பொலவென உதிரியாய் இருந்த சாதத்தை எடுத்து வாயில் போட்டால் அதன் எலுமிச்சை வாசனையுடன் கூடிய அந்த புளிப்பு சுவை கிறங்கடித்தது. அப்போது மிஞ்சி போனால் எனக்கு ஏழு எட்டு வயது இருக்கும். அது முதல் எலுமிச்சை சாதம் என்னுடைய ஆகப்பெரியமானதாகி போனது. ஐந்தாம் வகுப்பு வரை வீட்டருகே பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். தினமும் மதியம் சாப்பாட்டிற்கு வீட்டுக்கு வந்து போவேன். சாப்பிட்ட கையோடு பள்ளிக்கு ஓடி விடுவேன் விளையாடுவதற்காக. மதியம் முதல் வகுப்பு ஆரம்பிக்கும் வரை உணவு இடைவெளியில் ஒரே ஆட்டம்தான். சாப்பாடு கொண்டு வரும் மாணவர்களும் சீக்கிரமாய் சாப்பிட்டு விளையாட்டில் சேர்வதுண்டு. அப்போது யாராவது மதிய சாப்பாட்டிற்கு எலுமிச்சை சாதம் கொண்டு வந்து சாப்பிடுவதை பார்க்கையில், ச்சே, நம்மளும் போர்டு ஹைஸ்கூல் சேர்றோம், டெய்லி சாப்பாடு எடுத்துட்டு போகிறோம், அதுவும் எலுமிச்சை சாதம்தான் என எண்ணிக்கொள்வேன். ஏன் போர்டு ஹைஸ்கூல் என்றால் அதுதான் வீட்டிலிருந்து தூரம். அப்போதுதான் சாப்பாடு கட்டி கொடுப்பார்கள். எப்படியும் என் அம்மாவை நச்சரித்து வாரம் ஒரு முறையாவது எலுமிச்சை சாதம் செய்ய வைத்து விடுவேன். ஆனால் என் பெரியம்மா செய்தது போல் இருக்காது. என் அம்மா வேர்க்கடலை எல்லாம் போட மாட்டார்கள். இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். என் அம்மா செய்யும் உருளைக்கிழங்கு மசாலா இருந்தால் போதும். அன்றைக்கு எலுமிச்சை சாதம் என் பிறவி பயனை காட்டும். உருளைக்கிழங்கு மசாலா இல்லாத சமயங்களில் அரிசி வடாகம், கூழ் வடாகம் சமன் செய்யும். என் அம்மா வேடிக்கையாய், இவனுக்கு எலுமிச்சை மரம் இருக்கிற வீட்டு பொண்ணாதாண்டா பார்க்கணும் என்பார். என் அண்ணன்கள் அம்மாவிடம் ஓயாம எப்ப பார்த்தாலும் எலுமிச்சை சாதமா என சத்தம் போடுவார்.
என் அம்மா தான் எனக்காக பரிந்து பேசுவார். போத்திக்கு அதான் நான் பிடிச்சிருக்கு, இஷ்டமா சாப்பிட்றான் என்பார். போத்தி என்பது என் செல்ல பெயர். அதுவும் நான் கடைக்குட்டி என்பதால் அண்ணன்களும் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். ஆறாம் வகுப்பும் வந்தது. நான் எதிர்பார்த்த ஹைஸ்கூல் இல்லை என்றாலும் இதுவும் தூரமாய்த்தான் இருந்தது. காலையிலேயே என் அம்மா சுட சுட ஏதாவது சமைத்து சாப்பிட வைத்து தூக்குச்சட்டியில் கட்டியும் கொடுத்து விடுவார்கள். அப்போதெல்லாம் தூக்குச்சட்டி தான். நான் ஒன்பதாம் வகுப்புக்கு மதுரை வந்தவுடன் தான் டிஃபன் பாக்ஸ் அறிமுகமானது. மதியம் உணவு இடைவேளையில் கட்டி கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு இங்கேயும் விளையாட்டு தான். பள்ளி அருகில் தான் ஜானகிராம் மில் இருந்தது. ராஜபாளையத்தில் பஞ்சு மில்கள் மிக பிரசித்தம். அந்த மில்லின் கேன்டீன் மில்லிற்கு வெளியே இருக்கும். அது பொதுவானது, எல்லோரும் அங்கே சாப்பிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சில மாணவர்கள் வந்து படிப்பதுண்டு. அவர்கள் பெரும்பாலும் சற்று வசதியானவர்கள். மதியம் அந்த மில் கேன்டீனில் தான் சாப்பிடுவர். சில மாணவர்கள் அவர்களுடன் சென்று தான் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டை அங்கே டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுவதற்காகவே அவர்கள் விரும்பி போவதுண்டு. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட முடியவில்லை என்றாலும் அங்கே தாம் கொண்டு வந்த சாப்பாட்டை டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுவது என்பது தனி அலாதிதான். நானும் ஏழாம் வகுப்பு வந்தவுடன் அவ்வப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் நண்பர்களுடன் மில் கேன்டீனுக்கு போக ஆரம்பித்தேன். நான் கட்டி கொண்டு போகும் உணவைத்தான் சாப்பிடுவேன். அங்கே வாங்கி சாப்பிடும் அளவுக்கெல்லாம் காசு இருக்காது. ஒரு நாள் என் நெருங்கிய நண்பன் ரமேஷ் பாலையா லெமன் சாதம் வாங்கினான். கேன்டீனில் லெமன் சாதம் என்று தான் எழுதியிருப்பார்கள். லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், வடை, அவ்வளவுதான் அவர்கள் மதிய மெனு. லெமனும் தக்காளியும் முப்பது பைசா, தயிர் இருபது, வடை பத்து பைசா, அவ்வளவுதான். என் தினசரி பாக்கெட் மணி பத்து பைசா. ஆனாலும் அதில் வடை வாங்கி சாப்பிட மனம் இருக்காது. வீட்டிற்கு தெரியாமல் கேன்டீனில் சாப்பிடுவதென்பது ஒரு குற்ற உணர்வை உண்டாக்கும். ரமேஷ் பாலையா தட்டிலிருந்த லெமன் சாதம் வித்தியாசமாய் இருந்தது. மஞ்சள் நிறம் சற்று வெளிரி குழைவாய் இருந்தது. அதற்கு தொட்டுக்கொள்ளவென்று வெங்காய மசால் கொடுத்திருந்தனர். நான் பார்ப்பதை பார்த்துவிட்டு என் தூக்கு சட்டி மூடியில் கொஞ்சம் வைத்தான். சாப்பிட்டு பார்த்தால் புது மாதிரியாய் இருந்தது. அதுவும் அந்த வெங்காய மசால் என் அத்தனை நாள் உருளைக்கிழங்கு மசாலை மறக்கச் செய்தது. நன்றி கெட்டவனாகி போனேன். இத்தனைக்கும் அது சாதாரண வெறும் வெங்காயம் மட்டுமே போட்டு செய்த மசால். அந்த லெமன் சாதமும் என் எலுமிச்சை சாத பாசத்தை பரிசீலிக்க செய்தது. வீட்டிற்கு வந்ததும் ஆரம்பித்து விட்டேன். என் அம்மாவும் சாதம் பச்சரிசியாய் இருக்கும், குழஞ்சிருக்கும் போல மஞ்சத்தூள் கம்மியாக போட்டிருப்பாங்க என்றார். எனக்கு அப்போதுதான் தெரியும் மஞ்சத்தூள் தான் அந்த கலருக்கு காரணம் என்று. நான் நினைத்திருந்தேன் எலுமிச்சை கலர் அப்படியே பிழியும் போது வந்துவிடும் என்று. நான் சொன்னதை கேட்டு என் அம்மாவும் அக்காவும் சிரிக்கிறார்கள். வெங்காய மசாலை பற்றி சொன்னவுடன், அவன் வாங்குற முப்பது பைசாவுக்கு அவன் என்ன உருளைக்கிழங்கு மசாலாவா கொடுக்க முடியும், வெறும் வெங்காயம்தான் போடுவான் என்றனர். என்னால் சமாதானமாக முடியவில்லை. என்னை புரிந்து கொண்ட என் அக்கா, சரி ஒரு நாள் நீயும் வாங்கி சாப்பிடு, காசு தர்றோம் என்று சொன்னவுடன் எனக்கு அப்படி ஒரு ஏகாந்தம். ஆனால் என் அம்மாவோ, அது என்ன பழக்கம் வெளியில சாப்பிடுறது, நாளைக்கே எலுமிச்சை சாதம் செஞ்சு தரேன், எடுத்துட்டு போ என்றார். எனக்கு கோபம் வந்துவிட்டது. கைக்கு வந்தது வாய்க்கு வராமல் போய்விடுமோ என்று, ஒன்றும் வேணாம், உன் சாதம் நல்லா இல்லை, நீயே சாப்பிடு என சொல்ல முதுகில் விழுந்தது ஒன்று. அதன் பின் கேட்கவே இல்லை. நமக்கு எலுமிச்சை சாதம்தான், லெமன் சாதத்திற்கு கொடுப்பினை இல்லை என நொந்து கொண்டேன். அவ்வப்போது மில் கேன்டீனுக்கு போவதுண்டு. ஆனால் லெமன் சாதம் வாங்கவும் இல்லை, ரமேஷ் பாலையா கொடுப்பதை சாப்பிடவும் இல்லை. இருந்தாலும் அம்மா எலுமிச்சை சாதம் கட்டி தருவது தொடர்ந்தது. ஆனால் வீராப்பா என் சந்தோஷத்தை அம்மாவிடம் காட்டிக்கொள்வதில்லை. அந்த நாளும் வந்தது. ஒரு நாள் காலை வீட்டிற்கு தந்தி ஒன்று வந்தது. அப்போதெல்லாம் தந்தி என்பது துக்க செய்திக்காகவே என்றிருந்தது. அவ்வளவுதான். என் அம்மா வாய்விட்டு எல்லா தெய்வங்களையும் வணங்க ஆரம்பித்தார். எதிர்பார்த்தது போலவே அம்மாவின் சித்தப்பா எங்கள் சின்ன தாத்தா காலம் எய்திருந்தார். அப்பா வேறு ஊரில் இல்லை. அம்மா அழுகையோடே கிளம்பினார் திண்டுக்கல்லுக்கு. அண்ணனிடம் காசு கொடுத்து ஓட்டலில் சாப்பிட்டு சமாளிக்க சொன்னார். அப்பா வரும் வரை. அவ்வளவுதான். எனக்கு அப்போதே பிடிபடவில்லை. ஒன்று ஓட்டலில் சாப்பிடலாம், அதைவிட முக்கியமாய் மதியம் லெமன் சாதம் சாப்பிடலாம். அத்தனை பூரிப்பு எனக்கு. என் அண்ணன் நல்ல பெயர் எடுப்பதற்காகவே நானே சமைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கடா, ஓட்டல்லாம் வேணாம் என்றான். என் சின்ன அண்ணன் சரி என்பது போல் தலையாட்டினான். எனக்கு கோபம் அழுகை பொத்து கொண்டு வந்தது. கோபம் காட்ட இயலாத இடத்தில் அழுகை தானே வரும். என் சின்ன அக்கா தான், நம்ம வேணா வீட்டில் சாப்பிட்டுக்கலாம், பாவம் போத்தி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் என சொன்னாள். அதற்கு மசியாத என் பெரிய அண்ணன், இப்போ டைம் ஆச்சு, சாப்பாடு கட்டித்தர முடியாது, மத்தியானம் வேணா மில்லு கேன்டீனில் சாப்பிட்டுக்க, நைட்டும் நாளைக்கும் நான் சமைக்கிறது தான் என்றான். இது போதுமப்பா என்று மானசீகமாய் கும்பிட்டேன். கையில் முப்பது பைசா.
போன உடனே ரமேஷ் பாலையாவிடம் சொல்லிவிட்டேன். அன்றைக்கு பார்த்து அவன் வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்து வந்திருந்தான். அன்றைய காலை வகுப்பு நீண்டதாய் இருந்தது. மதியம் சாப்பாடு மணி அடிக்கவும் நானும் ரமேஷ் பாலையாவும் கேன்டீனுக்கு ஓடினோம். டேபிளில் இடம் பிடிக்க வேண்டுமே. நான் கல்லாவில் டோக்கன் வாங்க போனேன். ரமேஷ் பாலையா டேபிளில் இடம் பிடித்து வைத்திருந்தான். லெமன் சாதம் என்று முப்பது பைசாவை கொடுத்தேன். கொடுக்கும் போதே எனக்கு அவ்வளவு சிரிப்பு. அவரிடம் டோக்கன் வாங்கி அருகில் நிற்கும் சர்வரிடம் கொடுக்க வேண்டும். அவர் அங்கிருக்கும் பெரிய பாத்திரங்களிலிருந்து ஒரு வட்டாவில் அளவாய் எடுத்து தட்டில் வைப்பார். அவரிடம் டோக்கனை நீட்டியவுடன், என்ன இன்னைக்கு வீட்டிலிருந்து கொண்டாடலையா என்றார். சிரித்து கொண்டே. என்னை அவருக்கு தெரியும். நானும் ரமேஷ் பாலையாவும் அடிக்கடி போவதால் பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பார். ரமேஷ் பாலையா தான் சொல்லுவான், நான் உனக்கு பங்கு தர்றதுனால அவர் கொஞ்சம் கூட வைக்கிறார்டா எனக்கு என்று. லெமன் சாதத்தை தட்டில் அளவாக வைத்து அந்த வெங்காய மசாலாவை ஒரு கரண்டியில் அள்ளி வைத்தார். தட்டை கையில் வாங்கிய நான் ஏதோ பெரிய வெற்றி கோப்பையை வாங்கியது போல் கனவில் மிதந்தேன். வாங்கி திரும்பவும் எங்கிருந்தோ இடம் பிடிக்கும் அவசரத்தில் வந்த ஒருவன் என் தட்டின் மீது மோதி தொலைத்தான். அவ்வளவுதான். என் நீண்ட நாள் தட்டில் இருந்த கனவு தரையில் சிதறிப்போனது. நான் திரும்பி சர்வரை பார்க்க அவரும் விக்கித்து போனார். என்னையும் கல்லா மேசையினையும் மாறி மாறி பார்த்தவர் விருட்டென்று இன்னொரு தட்டில் கண்ணிமைக்கும் நேரத்தில் லெமன் சாதத்தையும் வெங்காய மசாலாவையும் வைத்து நீட்டினார். எனக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. அட வாங்கிட்டு நகருப்பா என்று கோபமானார். எனக்கு புரியவில்லை. கொஞ்ச நேரம் முன்னர் சிரித்தவர் ஏன் இப்படி விரட்டுகிறார் என்று. தட்டை வாங்கி கொண்டு ரமேஷ் பாலையாவை நோக்கி நகர்ந்தேன். துளியும் முன்பிருந்த சந்தோஷம் இல்லை. நான் டேபிளில் உட்காரவும் பின்னால் பட்டீரென ஒரு சத்தம். திரும்பி பார்க்கையில் அந்த சர்வர் காதில் கை வைத்து குனிந்திருந்தார். கல்லாவில் இருந்த அந்த பருத்த நபர் வேட்டியை மடித்தபடி, உங்க அப்பா வீட்டு சொத்து வாரி வழங்கு என்றபடி அவர் கழுத்தில் கையை வைத்து ஒரு தள்ளு தள்ளினார். அவர் தடுமாறியபடியே வாசல் அருகே போய் நின்றார். ஒரே அமைதி மொத்த இடமும். டோக்கனுடன் நின்றவர்களுக்கு அந்த கல்லா நபரே தட்டில் வைத்து கொடுத்து கொண்டிருந்தார். நானும் ரமேஷ் பாலையாவும் சாப்பிடாமல் உட்கார்ந்திருந்தோம். நடப்பதை பார்த்து கொண்டு எங்களை பார்த்தபடி, இங்கே டோக்கன் வாங்கி சாப்பிட்றவங்க மட்டும் சாப்பிடுங்க, மற்றவங்கள்லாம் வெளியே போ என்றார் சத்தமாக. சில பள்ளி மாணவர்கள் எழுந்து போக ஆரம்பித்திருந்தனர். திறந்து வைத்திருந்த டிஃபன் பாக்ஸை மூடியபடி, நீ சாப்பிட்டு வா என்று எழுந்தான் ரமேஷ் பாலையா.
எனக்கு அப்படி ஒரு ஆத்திரம். ஒரு லெமன் சாதம் நிம்மதியாய் சாப்பிட முடியவில்லையே என்ற ஆதங்கம் ஒரு புறம், நண்பனை வெளியே போய் சாப்பிடச் சொன்ன அவமானம் என்று எல்லாம் சேர்ந்து கொண்டது. விரட்டென எழுந்தேன். டேபிளில் லெமன் சாதம் அப்படியே இருந்தது. டேபிளில் இருந்த மற்றவர்கள் எங்களை பார்த்தனர். ரமேஷ் பாலையா கையை பிடித்தபடி வெளியேறினேன். வெளியே நின்றிருந்த சர்வர் என்னை பார்த்து சைகையில் சாப்பிட்டியா என கேட்டார். ஆம் என தலையை ஆட்டினேன். அந்த கணம் குபுக்கென்று கண்ணீர் முட்டியது. ஆனால் அவரை பார்த்து புன்னகைத்தேன். அதன் பின்னர் என் அம்மா எலுமிச்சை சாதம் செய்யவா என கேட்கும் போதெல்லாம் வேண்டாமா, இப்ப பிடிக்கல என்று சொல்ல ஆரம்பித்தேன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.